குமரி, குமரி, நீ வந்துட்டே. ஆமா, மணி ஆயி போச்சு, சாப்பாடு ஆறிடுச்சு, ஓடியா ஓடியா. வந்துட்டேன் வந்துட்டேன். தட்டுல சாப்பாடு போட்டு வச்சுட்டேன், ஆறி போயிடுச்சு, சீக்கிரம் வந்து சாப்பிடு, மணி ஆயி போச்சு. 3 பேத்துக்கு டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு போட்டு வச்சுட்டேன். சாப்பிட்டுட்டு இந்த டிஃபன் பாக்ஸை மட்டும் மூடி பையில போட்டு வச்சிரு. இந்த 3 பாட்டில் இருக்குதுமா, அதுக்கு மட்டும் தண்ணி ஊத்தி வச்சிரு. நான் போய் அதுங்களை எழுப்பி விடுறேன். இப்ப எழுப்புனாதான் கரெக்டா 8:30 மணி ஆனா எந்திரிப்பாங்க. இல்லைன்னா எந்திரிக்கவும் மாட்டாங்க, கிளம்பவும் மாட்டாங்க.
சரி சரி, நீ நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
ராத்திரி எல்லாம் ஒரே ஆட்டமா ஆட வேண்டியது. காலங்காத்துல மணி ஆயி போச்சுனாலும் சங்கு ஊதுனாலும் எந்திரிக்கிறது கிடையாது. சின்ன பையன் அப்படி இருக்கான, பெரிய கழுதை அதுக்கு மேல.
ஐயே, காலங்காத்தால இதுங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்குள்ள அன்னைக்கு ஒரு வழி ஆயிடுது. நமக்கு வேலை இருக்கு, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
பகல் நேரத்துல 2 பேரும் ஒரு இடத்துல ஒட்டுறது கிடையாது. தூங்குறத பத்தியா, ஒருத்தி மேல ஒருத்தன் காலை போட்டுக்கிட்டு. கோகுலே இங்க எந்திரி. ஏய் இங்க பாரு சீதா, எந்திரிங்கம்மா ரெண்டு பேரும். மணி ஆயி போச்சு, பள்ளிக்கூடம் போகணும், எந்திரிங்க. ஏய் எந்திரிடா. ஏய் இங்க வாரே, மணி ஆயி போச்சு. கோகுலே, சீதா இங்க எந்திரிமா. ஏ என்ன தூக்க வேண்டியது கிடக்குது தூக்கம். ராத்திரி நேரங்காலமா படுங்கன்னா படுக்கிறதும் கிடையாது. உட்காந்துக்கிட்டு போன நோண்டிக்கிட்டு டிவியை பாத்துக்கிட்டு எந்திரின்னு சொன்னேன். இப்ப ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு தூங்கிட்டு இருக்கீங்க. சூரியன் சுள்ளு அடிச்சிட்டு இருக்குது, உங்களுக்கு இப்ப தூக்கம் கேக்குதா? எந்திரிங்கன்னு சொன்னேன் இப்ப ரெண்டு பேத்தையும். ரெண்டு பேத்துக்கு வாயில சொன்னா புரியாது. இப்ப வைக்கிறேன் இருப்ப. தொலைச்சு போடுவேன் சொல்லிட்டேன். மணி ஆயிடுச்சு, எந்திரி நேரங்காலமா. எரும மாடு புள்ள எப்படி தள்ளி விட்டுட்ட பாரு. கொஞ்சமாவது அறிவு இருக்காடி உனக்கு? எந்திரிப்பா, எந்திரி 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 எந்திரி. கொஞ்சமாவது அறிவு இருக்காடி? பெரிய கழுதை தானே நீ. புள்ள எப்படி எட்டி உதைப்ப? கீழே கீழே விழுந்து மண்டை கிட்ட பொத்து போயிருந்தா என்ன பண்றது?
அவன் மட்டும் என் மேல கால் போட்டு தூங்குறான், நான் மட்டும் போட்டு அவன் விட்டுருவானா?
ஐயையையையே, காலங்காத்தால எந்திரிச்சா உங்க கூட இதே ஒரு அக்கப்போரா இருக்குது. எந்திரிச்சு கிளம்புங்கன்னு சொன்னேன். இன்னைக்கு பள்ளிக்கூடம் போகணும், வீட்ல இருந்து ஆடிக்கிட்டு இருக்கிறது இல்ல. அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
அம்மா, மண்டை வலிக்குதும்மா. ஏம்மா, இவன் நடிக்கிறான். இன்ன வரைக்கும் எதுவுமே சொல்லல. இப்ப பள்ளிக்கூடம் போறேன்னு சொன்னோனே இப்ப நடிக்கிறான் அவன்.
உங்க ரெண்டு பேத்துக்கும் போய் பல்ல விளக்குறதுக்கு போங்கன்னு சொன்னேன். இப்ப
என்னைய வேணாமா நீ திட்டுவ? இரு, அப்பா கிட்ட சொல்றேன்.
அப்பா கிட்டே சொல்றீங்க? ரெண்டு பேரும் இப்ப வெளியே போய் நிக்கல பல்லு விளக்குறதுக்கு தொலைச்சு போடுவேன். வேஸ்ட் எடுத்துட்டு வரதுக்குள்ள வெளியே போங்கன்னு சொல்லிட்டேன்.
எப்ப பார்த்தாலும் இவன் தான் செல்லம். நான் செல்லமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
சீதா படுக்கையை விட்டு எந்திரிச்சியா இல்லையா?
வாரம்மா.
குமரி, சாப்பாடு வச்சு சாப்பிடு. கொஞ்சோண்டு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காம கொறிச்சுக்கிட்டு இருக்காத. அள்ளி வதல் வதக்குன்னு அள்ளி சாப்பிடு.
சரிங்க அண்ணி, ஏற்கனவே அள்ளி வச்சிட்டீங்க, சாப்பிட முடியாம நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, அங்க போய் பிள்ளைங்க கிட்ட கத்துறதுக்கு உடம்புல தெம்பு வேணும். நான் அந்த ரெண்டுங்களை மேய்க்கிறதுக்கே ஊரு பட்டா பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அங்க எத்தனை பிள்ளைங்க இருக்கு, அதுங்களை எல்லாம் போய் அடக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். நல்லா சாப்பிடு. எங்க இங்க நின்னுகிட்டு இருக்கீங்க? பல்ல விளக்குங்க போங்கம்மா, மணி ஆயி போச்சு. உங்க அப்பாவுக்கு வேற போன் போடணும்.
அம்மா, பேச பிரதியே காணும்மா.
நம்ம போகும், எடுக்கிறதுக்கு அவ்வளவு வலி. போங்க வாரேன்.
அம்மா, என்ன குழம்பு இன்னைக்கு?
முள்ளங்கி சாம்பார் வச்சிருக்கேன்.
ஐயோ அம்மா, முள்ளங்கி சாம்பார்லாம் வேண்டாம்மா. மத்தியான நேரத்துல டிபன் பாக்ஸ் திறந்து நாத்தம் அடிக்குதும்மா. புள்ளைங்கெல்லாம் பக்கத்திலே வர மாட்டேங்குதுங்க. எனக்கெல்லாம் வேண்டாம் சொல்லிட்டேன்.
இப்ப முள்ளங்கி சாம்பார் வேணாம்னா இப்ப வேற என்ன வேணும்? பீட்சா பர்கர்னு வாங்கி தரவா?
ஏம்மா எனக்கு இது வேண்டாம்மா, வேற ஏதாவது செஞ்சு கொடுமா.
டிஃபன் பாக்ஸ்ல எல்லாம் போட்டாச்சு. இனிமேல நான் எதையும் எடுத்து மாத்திக்கிட்டு இருக்க முடியாது. வேணும்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா எடுத்து கொட்டுங்க. உங்க அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிறேன். இந்த சாப்பாடு கூட இல்லாம எவ்வளவோ பிள்ளைங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. உங்க அப்பா அத்தையில எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்க தெரியுமா சாப்பாடு இல்லாம? இப்பயும் பல ஊர்கள்ல பல நாடுகள்ல எல்லாம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம பிள்ளைங்க செத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இருக்கிறத சாப்பிடுறதுக்கு வலிக்குது. ஒழுங்கு மரியாதை போய் கிளம்புங்க.
நீ சின்ன பிள்ளைங்க, நீ அதுங்க அப்படிதான் இருக்கும். அதுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்ல. மத்தியான நேரத்துல சாப்பிடாதுங்க, அப்படியே கொட்டிட்டு வந்துருங்க.
கொட்ட வர செய்வாங்களா கொட்டுறது? கொட்டிட்டு மட்டும் வரட்டுமே, அதுக்கப்புறம் பாரு 10 நாளைக்கு சோறு தண்ணி இல்லாம வயித்தை காய போடுறேன்.
எத்த நீ பண்ணுன வரைக்கும் போதும் அத்தை, எரியற தீயில எண்ணெயை ஊத்தி விட்டுறாத.
பாத்தியா கொழுப்ப?
சரி போங்கடா, போய் கிளம்புங்க. நாளைக்கு ஏதோ அம்மா உங்களுக்கு வேற ஏதாவது பிடிச்சதை செஞ்சு கொடுப்பாங்க.
உக்கும் அக்கும் போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வையே, வெளிய ரோட்டி போடுவேன். டேய் நீ என்னடா நின்னுகிட்டு இருக்க, போடா.
அம்மா பேசிட்டு போறதே வரலையம்மா.
இந்தா இப்ப போய் அனுப்பி விடுறேன்ப்பா, நீ போ. ஐயோ அப்பா முடியலம்மா. இதுங்க ரெண்டையும் காலங்காத்துல பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்குள்ள உயிர் போய் உயிர் வருது. ஐயோ சாமி, எப்படிதான் பள்ளிக்கூடத்துல அத்தனை பிள்ளைங்களை எல்லாம் நீங்க மேய்க்கிறீங்களோ அம்மா. பேஸ்டும் பிரசும் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆளு, பல்லு விளக்கி விடுறதுக்கு ஒரு ஆளு, குளிப்பாட்டுறதுக்கு ஒரு ஆளு, தலை சீவி விட ஒரு ஆளு, யூனிஃபார்ம் போட ஒரு ஆளு. ஐயோ ஐயோ, இதுங்களுக்கு வேலை செய்யறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடுது.
வேண்டாத காட்டு செடி தான் அங்கங்க வளர்ந்து கிடக்குது. அன்னைக்கு தான் எல்லாம் வெட்டி விட்டோம் மொத்தமா, மறுபடியும் வந்து நிக்குது. பகல் நேரத்துல வெட்டி விட்டுறலான்னு பார்த்தா எங்க அங்க எங்க வேலையே சரியா இருக்கு. இதுல எங்க இந்த வேலையை பார்க்கறதுக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. நாளைக்கு தான் ரெண்டு பேரும் வந்து மொத்த காட்டி இது பண்ணி விட்டாதான் சரிப்பட்டு வரும். இல்லைன்னா அங்கங்க இந்த புல்லு மண்டி இந்த செடியே வீணாக்கிரும். இதுல வேற இந்த எலி தொல்லை வேற, அங்கங்க நடுவுல நடுவுல எல்லா பயிரையும் கடிச்சு தொலைஞ்சிருது.
அங்க பாருடா அந்த மரத்து மேல.
உங்க ரெண்டு பேத்தையும் தூக்கி போட்டு மிதிக்கலாமா? பல்ல விளக்குங்கடினா வலிக்குது. வாங்க வாடா, வந்து பிரஷ் வாங்குடா. ஏன்டா அப்படி பண்ற? உங்களை பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆகுது. பிரஷ் பொடி டக்குன்னு. வீட்டுல இருக்கிறது என்னமோ 5 பேர் தான். நேத்து தான் 30 ரூபாய்க்கு பேஸ்ட் வாங்கி வச்சேன். பார்த்தா பேஸ்டே இல்ல. எங்கிட்டு தான் போகுதுன்னே தெரிய மாட்டேங்குதே. இங்க வா, இந்தா எல்லாம் பல்ல அழுத்தி விளக்கணும். மஞ்ச மஞ்சளா காரம் இருந்துச்சு, ரெண்டு பேத்தையும் பிச்சு போடுவேன். அநியாயம், பேஸ்ட் என்னமா இப்படி மானாவரியா தீருது. நாளையில இருந்து பயோரியா பல்பொடியை தான் வாங்கி போடணும்.
ஏ கோகுலு, நீ பேச திங்கிறத அம்மா கிட்ட சொல்லட்டுமா? சொல்லு. நீ சொன்னீனா அப்புறம் நான் அதையும் சொல்லுவேனே. என்ன என்ன சொல்லுவ? உங்க டீச்சர் அன்னைக்கு எல்லாத்தையும் முட்டி போட சொன்னாங்கல்ல உங்க கிளாஸ்ல, அத அம்மாட்ட சொல்லட்டுமா? இவனா எனக்கு தம்பியா? பிசாசு. அம்மா போயிருச்சு.
பல்ல விளக்குனீங்களா? தண்ணி இருக்குது, சீக்கிரம் வந்து குளிங்க. வாங்க, மணி ஆயிருச்சு, தொட்டுக்கிட்டே இருக்காம.
மாமா, அம்மா எனக்கு பேஸ்ட் தீர்ந்து போச்சுமா, இன்னும் கொஞ்சம் பேஸ்ட் வேணுமா?
பேஸ்ட் தீந்து போச்சா? தொலைத்து போடுவேன். இருக்கிற பேஸ்ட் அவ்வளவுதான், அதை வச்சு தான் விளக்கணும்.
விளக்கு.
இவனை சொல்லி கொடுத்துடலாம். ஆனா இவன் அன்னைக்கு நம்ம முட்டி போட்டதை சொன்னானா அம்மா உரிச்சு போடு வேற. அப்ப நீ போய் பள்ளிக்கூடத்துல இந்த வேலை தான் பாக்குறியான்னு.
இவரு வேற நேரம் கட்ட நேரத்துல தான் போய் தோட்டத்துல உட்காந்துக்குவாரு.
ஆ சொல்லு மகா.
எங்கங்க மணி ஆகி போச்சு, பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துல கூட்டிட்டு போய் விடணும். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த நேரத்துல யார் உங்களை தோட்டத்துக்கு போக சொன்னா? பிள்ளைங்களை அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு போய் பொறுமையா வேலை பாத்துக்கிறதுக்கு என்ன?
இல்லம்மா, வேணும்னா பண்ணிக்கிட்டு இருக்கேன். புல்லு ஓவரா மண்டி போச்சு, அதான் சரின்ட்டு அந்த சைடெல்லாம் எல்லாம் பறிச்சு போட்டுட்டு வந்தேன். அதுவும் இல்லாம களை பறிக்கணும் போல இருக்குது, எல்லாம் ஊறுபட்ட காட்டு செடியா வளர்ந்து கிடக்குது. அதான் சரி கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பறிச்சு போடுவோன்னு பார்த்தேன்.
அதுக்கு ஒண்ணு சொல்லிடுவீங்க, பிள்ளைங்க கிளம்பிட்டாங்கங்க, வாங்க மணி ஆயிருச்சு, இதுங்களை கூட்டிட்டு போய் விடணும்.
ஆ இந்தா வந்துட்டே இருக்கிறேன், இந்த 2 நிமிஷத்துல வந்துருவேன். பூமாரி கிளம்பியாச்சா?
நான் அரவிந்த் வரல, வந்தோடனே தான் அவ கிளம்புவா. நம்ம வீட்ல இருக்க இந்த ரெண்டு வாண்டுகளையும் கிளப்புறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. நீங்க வந்தீங்கன்னா தான் சரிப்பட்டு வரும். வாங்க வேகமா.
ஆ இந்தா வந்துட்டு இருக்கேன், வந்துட்டு இருக்கேன்.
போயிடுடா, எனக்கு வேற தலை காயாது, நான் தான் முதல்ல குளிப்பேன், நவுரு. ஐயோ அம்மா, என்னால முடியல சாமி.
இந்த வார இருங்க, ரெண்டு பேரும் குச்சி எடுத்துட்டு வந்து இழுக்கிறேன் பாருப்ப.
இந்த பச்சை புல்லெல்லாம் மேயிட்டும், மேய்ஞ்சதுக்கு அப்புறம் கொண்டு போய் கட்டுவான். இல்லைன்னா வாடி போணுச்சுன்னா இறங்க மாட்டேங்குது இதுங்களுக்கு. காலையில பாலை கறந்து வச்சு எடுத்துட்டு போய் வியாபாரம் பார்க்கறது மட்டும்தான் வேலை. முதல்ல கூட இந்த மாட்டை பிடிச்சி கட்டுவாரு, இந்த மாட்டுக்கு தண்ணி வைப்பாரு. ஒன்னும் இல்ல, அப்பெல்லாம் எல்லா வேலையும் நம்மளே தான் இழுத்து போட்டு பாக்குறதா இருக்குது. உள்ள ஊர்ல இருந்து வந்தா மட்டும் எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன் நான் தான் செய்யறேன்ற மாதிரி எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாப்பாரு. என்னமோ நானும் ஒரு வேலையும் செய்யாத மாதிரி. ஆள் இருந்தா மட்டும்தான் வேலை செய்யற மாதிரி நடிக்கிறது, இல்லைன்னா ஒரு வேலை கை தொட்டு செய்யறது கிடையாது. வயசாக ஆக ஒரு வேலைக்கு வளைய மாட்டேங்குது. இந்த சாணி அள்ளி கொட்டி போட்டு இந்த அதுங்களை போய் கட்டணும். ஐயய்ய, இந்த கட்டாந்தரையெல்லாம் கூட்டி விடுறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. இந்த ஒரு வேலையை பார்த்தாவது நம்ம ஒரு வீட்டுக்குள்ள போய் ஒரு சமையல் வேலையை பார்க்கலாம். அதுக்கும் வலிக்கும் இதுக்கும் வலிக்கும். எப்பா, இதை தூக்கியே வைக்க முடியல இடுப்புல. அவ்வளோ கனம் கணக்கு. அந்த காலத்துல எல்லாம் 10 வேலை செய்வேன் ஒரு நிமிஷத்துல. வயசாக ஆக வேலை வெட்டியே பார்க்க முடியலப்பா. போனு வேற அடிக்குதா? மற்ற நேரமா ஒரு போனு வராது. நம்ம ஒரு வேலை வெட்டி பார்க்கும்போது தான் போனு மானா வரி அடிப்பாங்க. யார் என்னன்னு தெரியலையே. அட புள்ளதான் பொன் பண்றா. ஹலோ வித்யா, சொல்லுமா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கோம்மா.
பிள்ளைங்களா என்னம்மா பள்ளிக்கூடம் கிளம்பிட்டாங்களா? காலையிலே ஃபோன் பண்ணியிருக்க.
எங்கம்மா உன் பேத்தி உடனே காலையில் எந்திரிச்சதுலேருந்து அம்மாயிட்ட போகணும் தாத்தாட்ட போகணும்னு ஒரே அழுக. அழுகையை என்னால் நிறுத்த முடியலை.
அப்படியா? எங்க பேத்திக்கிட்ட போன கூட.
இந்தா அம்மாயி பேசுகிறாங்க, பேசு.
ஊருக்கு வரீங்களா? சரிடா தங்கம், வாங்க வாங்க. வருவீங்க தானே கண்ணுக்குள்ளேயே இருக்குது. அழக்கூடாதுமா, காலையில பள்ளிக்கூடம் போறதுனால அழுதோன்னு வச்சுக்கோ, அப்புறம் அன்னைக்கு நாள் முழுக்க நம்ம திட்டு வாங்கிட்டே இருப்போம். அழக்கூடாதுமா தங்க பிள்ளை.
நான் பள்ளிக்கூடம் போறேன் அம்மாயி, எதுக்கு பள்ளிக்கூடம் வேணாம் அம்மாயி.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, பள்ளிக்கூடம் போய் படிச்சா தானே பெரிய ஆளா வர முடியும். இப்படியெல்லாம் அழக்கூடாது.
இப்படிதாம்மா காலையில எந்திரிச்சதுல இருந்து பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. போமாட்டேன் போமாட்டேன்னு ஒரே அழுக.
சின்ன புள்ளலாமா அப்படித்தான் இருப்பா. நீயும் சின்ன வயசுல அப்படித்தான் பண்ணுவ, பள்ளிக்கூடம் போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டேன்னு. இப்ப பார்த்தா பள்ளிக்கூடத்துல தான் போய் டீச்சரா இருக்க. <laughs> எல்லாம் அப்படித்தான்.
ஏம்மா நீ வேற, எனக்கே காலையில பள்ளிக்கூடம் போறதுக்கு அம்புட்டு சலுப்பா இருக்கு. என்ன பண்றது, போய் தானே ஆகணும்.
ஐயோ, இன்னைக்கு வேற ஹோம்ஒர்க்கே முடியல, டீச்சர் வேற திட்டுவாங்களே. பேசாட்டுக்கு ஒரு பிட்டை போட்டு லீவை போட்டுற வேண்டியதான்.
ரமேஷ் எடுத்து வை, கிளம்பு, மணி ஆகி போச்சு.
அம்மா வயிறு ரொம்ப வலிக்குதுமா.
வயிறு வலிக்குதா? என்னப்பா அப்படி சாப்பிட்டேன்?
என்னன்னே தெரியலம்மா, காலையில எந்திரிச்சதுல இருந்து வயிறு ரொம்ப வலிக்குதுமா.
பாத்ரூம் போனியா?
போனம்மா, இருந்தாலும் ரொம்ப வலிக்குதுமா. ரமேஷ், என்னப்பா என்னப்பா ஆச்சு?
வந்துட்டாங்களா? இனி இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
தங்க பிள்ளை, என்னையா என்னப்பா ஆச்சு?
ஒன்றும் ஆகலை, வயிறு வலிக்குதுன்னு இருக்கான். கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க
உனக்கு ஒண்ணும் தெரியாது. புள்ளைங்களை வளர்க்கறதுக்கு உனக்கு அம்புட்டு கஷ்டம். புள்ள வயிறு வலின்றான், என்னத்தை செஞ்சு கொடுத்தேன்னு தெரியல. உனக்கு எப்ப பார்த்தாலும் புள்ளைய விட அந்த சமையக்கட்டே தான் முக்கியம். புள்ளைய பார்க்கணும் கவனிக்கணும்ன்ற ஒரு அக்கறை இல்ல உனக்கெல்லாம்.
அத்தை, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க, வாயை வச்சுக்கிட்டு அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காம.
ஐயோ, எப்படியோ இவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருந்து எப்படியாவது 8:30 மணி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அம்மா வேண்டான்னு சொல்லிடும், அதுக்கப்புறம் ஜாலியா இருந்துக்கலாம். புள்ள வயிறு வலிக்குதுன்றா, கொஞ்சம் கூட அக்கறையே இல்ல. வா சாமி இங்க வா, அப்பாய் பாக்குறேன், வயித்தை கொண்டு வந்து காட்டு.
ஆமா, உங்க அப்பா டாக்டரு, கொண்டு போய் காட்டு, நல்லா ஊசி போட்டு என்ன ஏதுன்னு பார்ப்பாங்க. கம்முன்னு போங்க தங்கிட்டு.
நானும் தான் அந்த காலத்துல புள்ள வளர்த்தேன், இந்த மாதிரியா? அப்பா பாப்பா பாப்பா பாப்பா.
இது என்னது? ஹோம்ஒர்க் எழுதலையேண்ணா?
அம்மா
இப்பதானே தெரியுது, சோழியும் குடுமி சும்மா ஆடாதுன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. பள்ளிக்கூடத்துக்கு போகணும், வீட்டு படம் எழுதல, அதனால வயிறு வலிக்குது நடிச்சிட்டு தெரியுறியா? முதல்ல கிளம்பு கிளம்புன்னு சொன்ன பள்ளிக்கூடத்துக்கு.
இங்க பாரும்மா, புள்ள வயிறு வலின்னு இருக்கான், பள்ளிக்கூடத்துக்குலாம் போக வேணாம், கம்முனு வீட்டோட இருக்கட்டும்.
இங்க பாருங்க அத்தை, மற்ற எந்த விஷயத்தையா இருந்தாலும் பொறுத்துக்குவேன், புள்ள விஷயத்துல படிப்பு விஷயத்துல எல்லாம் நான் பொறுத்துக்க மாட்டேன். கம்முன்னு போயிருங்க.
புள்ள வயிறு வலின்னு துடிச்சுக்கிட்டு கிடக்குறான், இப்பதான் பேசிக்கிட்டு இருக்கா, பள்ளிக்கூடத்துக்கு போ பள்ளிக்கூடத்துக்கு போன்னு. பள்ளிக்கூடத்துக்கு போய் ஏதோ ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்றது?
ஒத்த வாரிசை பெத்து வச்சிருக்கிறான். நம்ம என்ன 10 பிள்ளையா இருக்குது வீட்டுக்கு?
செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுக்கிறதே நீங்க தான்.
வயிறு ரொம்ப வலிக்குது அப்பாயி.
வயிறு தானே வலிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளம்பு. ஆஸ்பத்திரியில் போய் ஊசியை போட்டுட்டு அப்படியே போய் விடுறேன்.
கொஞ்சமாவது மனசாட்சி இருக்குது. இந்த வீட்ல பெரியவங்க பேச்சுக்கு மரியாதையே இல்ல. எதுக்குதான் இந்த வீட்ல நான் இருக்கேன்னு தெரியல. வரட்டும் வரட்டும், என் பையன் வரட்டும். இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். பெத்த புள்ள கதறான். இப்பதான் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம். இருக்கட்டும், வச்சுக்கிறேன்.
ஏ இது என்னமோ பஞ்சாயத்து கூப்பிட்ட மாதிரி தான் வந்து வாழ் வாழ் வாழுன்னு கத்திக்கிட்டு கிடப்பாங்க. படிக்கிற பிள்ளையும் படிப்பை கெடுத்துக்கிட்டு. எந்திரி முதல்ல.
அம்மா, பா வீட்டு படம் வர எழுதலம்மா. டீச்சர் வர அடிப்பாங்கம்மா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் லீவு போட்டுக்கிறேம்மா. நாளையில இருந்து பள்ளிக்கூடம் போறேம்மா.
தானே 2 நாளாக வீட்டில் இருக்கும்போது எழுது எழுதுன்னு சொன்னால் புக்கை தொடறதுக்கு வலிக்குது. இப்போ காலையில் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு போகலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஒழுங்கு முறையிலே கிளம்பு.
அம்மா, என்ன பார்த்தா உனக்கு பாவமா இல்லையம்மா? டீச்சர் அடிப்பாங்கம்மா.
இதுக்கு தான் சொல்கிறது, வீட்டு பாடம் லீவ் விட்டா எழுதணும்னு. பாரு, இப்போ அழுதுட்டு இருக்க தானே? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் லீவு, நாளையிலேருந்து போயிடணும் சரியா?
ரொம்ப நன்றி அம்மா.
அப்படியே அழுதே நடிச்சிருவான். அழுதான் அம்மா விட மாட்டேன்னு உனக்கு தெரியுது. பிச்சு போடுவேன். நாளைக்கெல்லாம் அழுதாலும் கூட்டிட்டு போய் விட்டுருவேன்.
இந்த வீட்ல குடும்பத்து பெரியவங்க பேச்ச கேக்குறாங்களோ அந்த குடும்பம் தான் விளங்கும். இல்லைன்னா அந்த குடும்பம் உருப்படுறது ரொம்ப கஷ்டம். எனக்குன்னு வந்திருக்கா பாரு மருமகன்னு. எத்த புள்ள வயிறு வலியில துடிக்கிறான், கதறான், பார்க்கவே பத்திக்கிட்டு எரியுது வயிறெல்லாம். அப்படி அழுதும் போது எப்படிதான் விட்டு விட்டு இப்படி இருக்காளோ. கல்லஞ்சக்காரி கல்லஞ்சக்காரி, இவளுக்கெல்லாம் பாரு புள்ள கொடுத்துருக்கான் பாரு கடவுள். ஐயோ என் பேராண்டி அழுவுறானே. ஐயோ ஆண்டவா.
எப்பா விடுப்பா, நான் என்னமோ சின்ன பிள்ளையாப்பா, என்னப்பா பண்ணிட்டு இருக்க நீ? இருடா, உனக்கெல்லாம் லேசு ஒழுங்கா கட்ட தெரியாது. ஆமா ஆமா, இவருக்கு நல்லா கட்ட தெரியும்.
அரவிந்த் எந்தாப்பா சாப்பிடு.
அம்மா, அவர்தான் என்னை சின்ன பிள்ளை மாதிரி பண்றாருன்னு நீ அதுக்கும் மேலமா ஊட்டிட்டு இருந்தா பாக்குறவங்க என்னமா சொல்லுவாங்க.
யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை கிடையாது. அவ புள்ள பெத்து அவ வளர்க்குற போது இப்படிதான் பார்ப்பாங்க. நீ முதல்ல சாப்பிடு. நீ சாப்பிட்ற அழகுதான் எங்களுக்கே தெரியுமே. டயட்ல இருக்கேன் டயட்ல இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இத்துளுண்டு இத்துளுண்டு கொறிச்சுக்கிட்டு போவ. உடம்புல சத்து இல்ல ஒன்றும் இல்ல. சாப்பிடு முதல்ல.
டே மகனே, இப்ப டைட்டா இருக்காடா? அதெல்லாம் டைட்டா தான் இருக்கு, விடுப்பா. யாராவது பார்த்தா சிரிப்பாங்கப்பா. ஸ்கூல் டீச்சரு, ஆனா வீட்டுல என்னமோ குழந்தை மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏண்டா ஊர்லயே நீ எவ்வளவு பெரிய பருப்பா இருந்தாலும் எங்க வீட்டுக்கு நீ தானே தொடப்பக்கட்ட.
மூஞ்சி மொகர கட்டையும் பாரு, புள்ளைய பார்த்து தொடப்ப கட்டன்ற. கொஞ்சமாவது உனக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா? புள்ளைக்கு பழமொழி சொல்ல தெரியலனாலும் வாய் மூடிட்டாவது இருக்கணும். ஊருக்கே பருப்புனா வீட்டுக்கு தொடப்ப கட்டையான் வந்துச்சுன்னு பாரு, எனக்கு ஆத்திரம் எடுத்து விளாசி போடுவேன்.
ஏண்டி என்ன தொடப்பக்கட்டன்னு சொன்னா நான் கம்முன்னு இருக்கணும், உன் பையனு சொன்னா மட்டும் எப்படி கொந்தளிச்சுக்கிட்டு வர?
ஐயோ, காலங்கத்திலே ரெண்டு பேரும் ஆரம்பிச்சுட்டாங்களா? இவங்க தொல்லை இன்னைக்கு விடிய விடிய இருக்குமே. போதும் சாமி, ரெண்டு பேரும் என்னை விடுங்க, நான் கிளம்புறேன்.
ஆமா, ஒரு ரூபா சாப்பிட்டோன்னே உனக்கு வயிறு நிறைஞ்சிரும். சாப்பிடு முதல்ல ஒழுங்கா.
என்னது அங்கிட்டு என்னமோ ஆடுது? ஆத்தி ஆத்தி ஆத்தி, நான் கஷ்டப்பட்டு காசு கொடுத்து செடி வாங்கிட்டு வந்து நட்டு வச்சா ஊர்ல எவ எவளோ மாடு வளர்க்குறேன்னு என் வீட்டுல மேய விட்டுக்கிட்டு இருக்காளுகளா? ஏய் ஏய், என்ன சிரிக்கி விட்டு மாடடி இது? ஏய், சு, ச, ச, இப்ப போறியா இல்லையா அப்ப? High, high, high. ஐயோ, கொம்பு வேற பெருசா இருக்கே, நம்ம போய் ஏதாவது பண்ண இதுல வேற சவப்பு வேற சேலை கட்டி இருக்கான், குத்தி கித்தி பிடிச்சனா குடல் குந்தாணி எல்லாம் வெளியே வந்துடும். எவ வீட்டு மாடடி என் வீட்டு செடியெல்லாம் மேய்ஞ்சுக்கிட்டு கிடக்குது? ஏய், எவடி அவ?
என்ன ஆச்சு இப்ப? எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்குறீங்க?
இங்க பாரும்மா, செடி வளர்த்து ஒரு பூவை கூட நம்ம பறிச்சு இன்னும் வைக்கல. மாட்டை விட்டு விட்டு ஆடுற ஆளுங்க பாரு. இந்தா பாரு, எவ்வளவு செடியும் மேய்ஞ்சு தள்ளிருச்சு. ஒரு பக்கம் செடியே போ காணோம்.
எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க? விரட்டி விட வேண்டிதானே?
விரட்டி விடுறதா? ஒரு தடவை புடிச்சு கிளி கிளின்னு கிழிச்சானா அடுத்த தடவை நம்ம வீட்டு பக்கம் விட மாட்டாளுங்க. இதை இன்னைக்கு நான் விட மாட்டேன், விடவே மாட்டேன். ஐ, ஷோ, ஹை, போ. தம்பி, தம்பி, நீ வெளிய போகாதடா, மாட்டு கொம்பு வேற பெருசா இருக்கு, முட்டி கிட்டி புடு போது, நீ உள்ள போ, நான் பாத்துக்கறேன்.
ஷோ, நம்ம வீட்டுக்குனே ஒவ்வொன்றும் வரும் போல இருக்கே. ஹே, இங்க பாரு. ஷோ.
மாடு இந்த சரோசா வீட்டு மாடு தானே? ஏ சரோசா, ஏய் வெளிய வாடி.
என்ன அந்த அம்மா விளக்கமாத்து கையுமா நின்னுக்கிட்டு ஏன் சத்தம் விட்டுக்கிட்டு இருக்குது? என்ன இதுன்னு தெரியலையே, எதுவும் பிரச்சனையா? மாமியார் மருமகளுக்கு தினந்தோறும் அடிச்சுக்கிட்டு சண்டை போடுறதே தான் பொழப்பு. என்னன்னு தெரியலையே.
ஏ சரோசா, இப்ப நீ வெளிய வாரியா இல்லையாடி? வந்தேன்னு வைக்கி விளக்கு மாத்திர வெளிய எடுத்து போடுவேன் பாத்துக்க. என்னது சரோசா சரோசான்னு எதுக்கு அந்த அம்மா நம்மள போட்டு இந்த கத்து கத்திக்கிட்டு கிடக்கு? ஐயோ, நம்ம வீட்டு மாடல் அங்க நிக்குது. ஐயோ ஐயோ, போச்சு போச்சு, இன்னைக்கு என்ன வம்பு கட்ட போகுதுன்னு தெரியலையே. ஏய் இங்க வாடி. ஐயோ, இங்க பாரு லட்சுமி, வா லட்சுமி, இங்க வா, வா. ஏடி, நீ பால் கறந்து விக்கிறதுக்கு என் வீட்டு செடியெல்லாம் மேயணும்னு உன் மாட்டுக்கு சொல்லி அனுப்புனியா? அம்மா இல்லம்மா, வெளிய பச்சை புல்லு போட்டு வச்சுட்டு இந்த சாணி அள்ளி போடுவோன்னு போட்டுக்கிட்டு இருந்தேன். புள்ள போன் பண்ணா நாங்க புள்ளைங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேனா, அதுதாம்மா நேரம் போனதே தெரியல. இந்த மாடு இங்கிட்ட அவுத்து வந்ததும் பார்க்கலம்மா. எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, நான் அதை இப்ப இழுத்துக்கிட்டு போயிடுறேன். இழுத்துக்கிட்டு போனா என் வீட்டு பாதி செடி போயிருச்சுல. அம்மா மன்னிச்சிருங்கம்மா, ஏதோ தெரியாம நடந்து போச்சுமா. மன்னிச்சிருனா போன செடியெல்லாம் வந்துருமா? எம்பிட்டு காசு கொடுத்து நான் வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா? ஊரு ஊர்லயே எவன் வீட்ல இல்லாத செடியா பார்த்து பார்த்து நாங்க வாங்கிட்டு வந்து வைப்போம். நீ மாட்டை உள்ள விட்டு ஆடுவியா? இங்க பாருங்க, வந்துருச்சு, சாப்பிட்டுருச்சு, அதுக்கு வேணா நான் காசு கொடுத்துட்றேன். சும்மா இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசாதீங்க சொல்லிட்டேன். இவ அப்படியே காசு கொளுத்தி வச்சிருக்கிறா. என்னடி காசு இருக்குன்னு என்கிட்ட காட்டுறியா? உன்னோட காசு அதிகமா நான் வச்சிருக்கேன்டி. காட்டட்டுமா நானே? நான் காட்டட்டுமா? ஏமா இப்ப என்ன ஆயி போச்சு? மாடு வந்து உன் செடியை கடிச்சு பிடிச்சு அவ்வளவுதானே. இப்ப என்ன அதுக்கு எதுக்கு பாடிட்டு இருக்க? அது என்ன முளைக்கவே முளைக்காதா? என்ன பட்டா போச்சு இல்ல மொத்தமா மொட்டை அடிச்சிருச்சா?
அக்கா நீங்க போங்கக்கா. அத்தை உள்ள வாங்க அத்தை.
யாருடா கிடைப்பா, எவதா கிடைப்பா, அவகிட்ட சண்டை இழுக்கலாம்னு சொல்லிட்டு ஆடிக்கிட்டு கிடக்காதீங்க. எங்களுக்கு வேலை பொழப்பு ஏகப்பட்டது கிடக்கு. நாங்க ஒண்ணு வீட்ல சும்மா வெட்டியா இல்ல. ஏ லட்சுமி, வா லட்சுமி. உனக்கு ஊர் உலகத்துல வேற எந்த வீடுமே இல்லையா? இந்த இவ வீடு தான் உனக்கு கிடைச்சதா? இந்த எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டா, இவ வீட்ல போய் தின்னு இருக்க பாரு. உன்னை வீட்டுக்கு வா, வச்சு வெளு வெளுன்னு வெளுன்னு ஓட்டுறேன்.
ஏ சரோசா, கம்முனு இரு சரோசா. அவங்க தான் பேசுறாங்கன்னு நீ எதுக்கு கூட கூட பேசுற?
நான் எச்சு கையில காக்கா ஓட்ட மாட்டேன்னு வந்து பாத்தியாடி? வாடி பாப்போம், வா வா, யார் ஓட்டுறாங்கன்னு பாப்போமா? வாரியா வாரியா வாரியா. யாரே என்கிட்ட ஓவரா ஆடாத, அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன்.
ஷோ அத்தை உள்ள வாங்கன்னு சொன்னேன். இப்ப இந்த வேலை பார்க்காதீங்க, உள்ள வாங்க. சண்டை எல்லாம் வேண்டாம், வாங்க.
நான் விட மாட்டேன், விடவே மாட்டேன். யாரடி என் வீட்டு செடிய மேய்ஞ்சிருக்குது. உன் மாடை இன்னைக்கு அடிக்கிற அடிய மட்டும் பாரு. மாட்டு மேல மட்டும் நீ கைய வையி, அதுக்கப்புறம் நீ இங்க பாரு, கையோட இருக்கியான்னு மட்டும் பாரு.
என்னக்கா என்ன சண்டை? சரோசா மாடு இங்க வந்து இந்த செடியை கடிச்சு பிடிச்சான், அதனால ஒரே பஞ்சாயத்தா இருக்கு. ஐயே, இந்த அம்மாவுக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லை. எப்ப பார்த்தாலும் யார்கிட்டயாவது பிரச்சனை இருக்கலைன்னா தூக்கமே வராது.
ஏண்டி உன் வீட்டு மாடு என் வீட்டு செடியை கடிச்சிருச்சுன்ற திமிரு பேச்சு பேசுறியா? பாரு, நீ பேசுற பேச்சுக்கு உன் வாய் கோணிக்கிட்டு தான் போக போகுது. இங்க பாரு கிழவி, இதுக்கு மேல உனக்கு மரியாதை இல்ல பாத்துக்க. இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுறேன்னு வச்சுக்க, நாக்க இழுத்து வச்சு ஒரே கட்டா வெட்டி போடுவேன். இது நாக்க வெட்டுவியா? வாடி வாடி பாப்போம், வாடி பாப்போம்.
ஐயோ என்ன பண்றதுனே தெரியலையே அம்மா. எல்லார் வீட்லயும் தான் பெரியவங்க இருக்காங்க, இந்த மாதிரியா அவங்க பேசுறது? என்னடா வாயை பார்த்துக்கிட்டு இருக்க, உள்ள வா. வீட்டுக்கு அடங்காதது ஊர்ல தான் அடிபட்டு அடங்கும்னு சொல்லுவாங்க, அப்படியே அடங்கட்டும்.
ஐயோ சத்தம்னு ஓடி வந்தேன், அங்க பிள்ளைங்களை வேற போய் பார்க்கணுமே.
ஓவர் ஆணவத்துல ஆடாதே, அழிஞ்சு போயிருவே. என் வயசுக்கு ஆணவத்துல ஆனவங்க பல பேரை பார்த்திருக்கேன்.
இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசுறதுல நம்ம பொழப்பு தான் கெட்டுப்போம். என்னமோ பண்ணி தொலையிட்டோம்.
ஏ பொடி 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 போடி, சும்மா என்கிட்ட ஆடிக்கிட்டு வந்தேன்னு வையி, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன், ஆஞ்சு விடுவேன் ஆஞ்சு. இவ ஆயிரம் வரைக்கும் என் கையில பூ பறிச்சுக்கிட்டு இருக்குமா? இங்க பாரு, என்கிட்ட ஓவரா வாய் கொடுக்காத கிழவி. வீட்டுல 1க்கு 3 4 மாடு வச்சிருக்கேன். எப்ப வேணாலும் அவுத்து விட்டு உன் வீட்டு செடியவே மட்டம் பண்ணி விடுவேன், தெரிஞ்சுக்க.